Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Yuvraj மேலே வந்து முதல்ல ஒரு குண்டர் சட்டம் போடப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொலை, ஜாதி வன்கொடுமை, ஆதாரங்களை அழித்தல், இந்த மூணுத்துக்கான தனித்தனியா வாங்கியிருக்காரு. மூன்று ஆயுள் தண்டனை ஆகும் வரை சிறை, அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஒரு ரெண்டு நாள் தான் பரோல்ல வெளில வந்திருக்காரு. இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்களும் இவ்வளோ பெரிய ஆரவாரமுமான ஒரு விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு.
யுவராஜ்ன்றவர் யாரு?
தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவனர் அவர். இருக்க பாருங்க டேக், ஜாதி டேக், கவுண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? வெளியே வரும்போது அந்த கொண்டாடுறதை பார்க்கும்போது இன்னைய வரைக்கும் கோகுல்ராஜ கொலை பண்ணதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வருத்தம் கூட இருக்கிறதா நமக்கு தெரியல. என்னோட ஜாதி, என்னோட இனத்தை பேரை நான் காப்பாத்திட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அங்க நம்மளால ரொம்பவே புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்து.
டைம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன், அடுத்த தடவை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு போறாரு. திருப்பி இந்த கேஸை வந்து எடுத்து நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க வந்த ஆட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள், ரெண்டு பெரிய ரவுடிகள் வந்து நிக்கிறாங்க. இவரு கூட இவருக்கு தொடர்பான்றதே நமக்கு அப்பதான் தெரிய வருது.
இன்னும் நம்ம ப்ராப்பர் சவுத் போக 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 நிறைய நம்ம நடக்கக்கூடியது வந்து ஆணவ கொலை பார்ப்போம். பேசுற உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருக்கணும், இல்லைன்னா உன் படிப்பை நிறுத்திடுவேன், உன்னை அடுத்த கட்டத்துக்கு போக விட மாட்டேன், அந்த மாதிரி சொல்றவங்களும் தான் இருக்காங்க. ஆணவ கொலை அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ரைடா எடுத்துக்கொள்ளப்படுது. இன்னைய வரைக்கும் அது தவறு அப்படின்றத உணர்றதுக்கு யாருமே இங்க ரெடியாவே கிடையாது.
கூட்டமே சேர்ந்து மாவீரனேன்னு கத்தும் போது இவ்வளோ ஆட்களை சம்பாதிச்சா அப்படி என்ன பண்ணிட்டார் அவர், அப்படி அப்படி என்ன சாதனை பண்ணிட்டான்றதான் இப்போ கேள்வி.
ஒரு தியாகி வெளில வரும்போது கொண்டாடுற மாதிரி ஒண்ணு நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் அங்க என்னோட ஜாதின்னு ஒரு டேக்லைன் இருக்கு, அந்த ஜாதி பேரை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஒருத்தர் வேணும், தலைவனா உள்ள கொண்டு வந்து சித்தரிக்கப்பட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் இந்த இடத்துல யுவராஜ் அப்படிங்கிற பர்சன். சுப்ரீம் கோர்ட் அப்பீல் தான் அடுத்தது பாக்கி இருக்க ஒரு விஷயம். விஷயத்தை எடுத்துட்டு அவங்க அப்பீல் போகலாம், அது ஒண்ணு மட்டும் தான் இங்க நடக்க போகுது. பெட்டிஷன் வந்து அட்மிட் பண்ணப்படுதான்றது மொதல் விஷயம் இருக்கு. இந்த தண்டனைகள் குறையுமா அப்படிங்கிறது கேட்டா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஒரு பத்து வருடங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நன்னடத்தை காரணமாக அவங்களை வெளியே அலோவ் பண்ணலாம், ஓகே. பட் அதுவும் யுவராஜ் விஷயத்துல நடக்குமான்னு கேட்டா.
அரவிந்த் நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் பிரியதர்ஷினி மேம் தான் இருந்திருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம் ஆக்சுவலாக என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரொம்ப பேசப்பட்டு மக்களை வந்து ரொம்ப ஒரு பாதிப்புக்கு உண்டாக்குன ஒரு கேஸ் என்னன்னா அந்த யுவராஜ் அந்த கோகுலோட கேஸ் தான். ஸோ அதில் இப்போ யுவராஜ் வந்து பரோலில் வந்து ரிலீஸ் ஆயிருக்காரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் தான்.
ம் ரெண்டு ரெண்டு நாளைக்கு.
ரொம்ப ஆமாம் ரொம்ப பெருசாக கொண்டாடுறாங்க, ரொம்ப பெருசாக பேசப்படுறாங்க. அந்த அளவுக்கு அதாவது அவர் வந்துட்டு ஏதோ சாதிச்சுட்டு வந்த ஒரு ஆள் மாதிரி ரொம்ப பேசப்படுறப்போ ஸோ யார் இந்த யுவராஜ், யுவராஜோட பின்னணி என்ன, இந்த கேஸு இதெல்லாம் எப்படி வந்து மூவ் ஆச்சு, அவருக்கு அவரோட இந்த சிறை காலம் எவ்வளோ நாள் இருக்க போகுது, அதுக்கெல்லாம் முன்னாடி யுவராஜுக்கு இவ்வளோ ஒரு மரியாதை, இவ்வளோ ஒரு வீரன் வீரர் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் கரகோஷம் எழுப்புறாங்க அந்த கூட்டம்லாம்.
ம்
ஃபர்ஸ்ட் யார் இந்த யுவராஜ்?
ம் திரும்ப இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆணவ கொலை அதில் கொண்டு வர ஒரு டேகாக தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா ஸ்டில் அது பார்க்கும்போது அவர் வெளியே வரும்போது அந்த கொண்டாடுறதை பார்க்கும்போது அவரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டு இப்போ வெளில வர வரைக்கும் எல்லாத்துலேயும் ஒரு சிரிப்போடே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். எப்படி ஒருத்தவங்க தண்டனை வாங்கிட்டு போயிட்டாங்க, அதுவும் மூணு ஆயுள் தண்டனை, ஓகே, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு கொலை, ஜாதி வன்கொடுமை, ஆதாரங்களை அழித்தல், இந்த மூணுத்துக்கான தனித்தனியாக வாங்கியிருக்கார். ஆக்சுவலி ஃபோர்டீன் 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 இயர்ஸாக நமக்கு இருந்தாலும் மூன்று ஆயுள் தண்டனை சாகும் வரை இது சிறை, அதுதான் அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. அப்படி இருந்தும் எப்படி இது நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, ஹைகோர்ட்லயும் கீழே கீழமை நீதிமன்றம் கொடுத்த ஒரு தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்காங்க திரும்ப. இப்போ அவருக்கு ஃபைனலாக இருக்க ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் போகணும், அப்புறம் கருணை மனு போகணும். இது ரெண்டு தான் அவருக்கு இருக்க ஆப்ஷனு. பட் ஆனால் அதுவும் எந்த அளவுக்கு அவருக்கு மாறும் சாதகமாக நமக்கு தெரியாது. ஏன்னா திரும்ப திரும்ப தண்டனை உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்குறோம். Because of evidence அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால. அது எல்லாமே டெக்னாலஜி எவிடன்ஸ், டிஜிட்டல் எவிடன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வெளில வரும்போது ஒரு தியாகி வெளில வரும்போது கொண்டாடுற மாதிரி ஒன்று நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் அங்கே ஏதோ ஒரு போராட்டத்துக்காக உள்ளே போயிட்டு வெளில வந்தவரை நமக்காக தலைவர் வந்துட்டார் அப்படின்னு கொண்டாடுறதை பார்க்க முடியுது. அப்படி கிடையாது. ஏன்னா இன்னும் என்னவா இருந்தாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முன் விரோதத்தினால, முன் பகையினால, இல்லை தொழில் போட்டினால ஒரு கொ ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அது வேற நேச்சர் ஆஃப் ஒரு விஷயமா இருக்கு. பட் ஆணவ கொலை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ரைடாக எடுத்து எடுத்துக்கொள்ளப்படுது. இன்னைய வரைக்கும் அது தவறு அப்படின்றத உணர்றதுக்கு யாருமே இங்கே ரெடியாகவே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அதான் விஷயம். ஏன்னா ஒரு ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அதை திருந்தணும். ஓகே, திருந்துறதுக்காக தான் நமக்கு அந்த ஜெயில் பீரியட் கொடுக்கறது. நம்ம இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டமே அப்படிதான் இருக்கு. ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனே தூக்கு அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உணர்றதுக்கான ஒரு ஒரு டைம் பீரியட் கொடுக்கணும். அதுதான் ஜெயில் அப்படிங்கிற டைம் பீரியடாக இருக்கு. பட் இங்கே இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லை. சரி, யார் அவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து சங்ககிரி அங்கே இருக்க வந்துட்டு தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவனர் அவர். ஓகே, அதான் அதிலே இருக்க பாருங்க டேக், ஜாதி டேக் கவுண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ இன்னைய வரைக்கும் கோகுல்ராஜை கொலை பண்ணதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வருத்தம் கூட இருக்கிறதா நமக்கு தெரியல. என்னோட ஜாதி என்னோட இனத்தை பேரை நான் காப்பாத்திட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அங்கே நம்மளால ரொம்பவே புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது.
தெளிவாகவே தெரியுது வெளியே.
நல்லாவே தெரியுது நமக்கு இல்லையா அந்த இடத்துல. ஏன்னா வேற வேற எதுவுமே இல்லை. கூட இருக்கவங்களும் அதை அதை போற பாராட்டுறதாகட்டும் அந்த விஷயமாகட்டும். இன்னொன்று என்ன சொன்ன மாதிரி அவர் ரெண்டு நாள் தான் பரோலில் வெளில வந்திருக்காரு. ஏன்னா அவருடைய பெண்ணினுடைய மஞ்சள் மஞ்சள் நீராட்டுக்காக வந்திருக்காரு. இந்த சம்பவம் நடக்கும்போது அவருக்கு வயசு நாற்பது, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இப்போ என்ன உங்களுக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, நாற்பத்தி நாற்பத்தொம்பது வயசு ஆகுது இல்லையா. ஸோ வந்துட்டு இதற்காக ரெண்டே நாள்ல வெளியே வந்தவருக்காக தான் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்களும் இவ்வளோ பெரிய ஆரவாரமுமான ஒரு விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
மேம், அதே மாதிரி அவர் கூட ஒருத்தர் வந்து நம்ம வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து பார்க்குறோம். அவரும் கொஞ்சம் பெரிய ஆள், அவரும் வந்து தேடப்படக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ ராக்கெட் ராஜான்னு நினைக்கிறேன். லைக் அவர் யாரு, அவருக்கும் இவருக்கும் அந்த சம்பந்தம் என்ன, எப்படி இதை வந்து இவ்வளோ வெளிப்படையாக வந்து எல்லா சமூக வலைதளங்களும் போறாங்க, எல்லாரும் தேடப்பட தேடப்படக்கூடிய ஒரு ஆட்கள், போலீஸாரால் தேடப்படக்கூடிய ஒரு ஆட்கள் எல்லாருமே ஒன்றா ஒரு இடத்துல சேர்றாங்க. ஸோ அதே இடத்துல போலீஸும் இருப்பாங்க எப்படியும். இவங்களுக்கு வந்து பரோல்ல இருந்து வெளியே வராங்கன்னா ஃபுல் செக்யூரிட்டி உள்ள வருவாங்க.
ஆ ஃபுல் செக்யூரிட்டியோட தான் வந்திருக்கும்.
அப்போ இவங்கெல்லாம் உள்ள வரதையும் அந்த போலீஸாரெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
எப்படி இந்த நிகழ்ச்சி இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்குது? முதல்ல
சரி, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா யுவராஜ் மேலே வந்து முதல்ல ஒரு குண்டர் சட்டம் போடப்பட்டது. குண்டர் சட்டம் போடப்பட்டு அப்புறம் அது ரத்து செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. இங்கே பார்க்கும்போது ராக்கெட் ராஜா அப்படின்னு கேட்கும் போதே வந்து அவரும் நிறைய வந்து குற்ற பின்னணியில் ஈடுபட்ட ஒரு பர்சனாக தான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. நம்ம அவரை பற்றி டீட்டெயிலாக வேணால் நம்ம ஒரு ஒரு இதுவாக நம்ம தனியாக பேசலாம் அவரை பற்றி என்னென்ன. அவரும் அந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இவங்களா வரும்போது போலீஸ் கண்டுக்க மாட்டாங்களா அப்படி இப்படின்றத கான்செப்டை தாண்டி சரி இப்போ இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு குற்ற செயல் நடக்குதா அதை செஞ்சிடறாங்க, உள்ளே போகிறாங்க, பெயிலில் வெளில வராங்க, பெயிலில் வெளியே வந்து அதுக்கான பீரியட் அதுக்கான கேஸை கண்டெஸ்ட் பண்ணக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. திரும்ப அந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவம், திரும்ப அந்த மாதிரி ஒரு குற்ற சம்பவம். ஸோ இவங்கெல்லாம் எப்படின்னா சி போலீஸ் ரெண்டு விஷயத்துல வந்து ஒருத்தவங்களை ரொம்ப எப்படி சொல்றது ஃபோர்ஸ் பண்றதை நம்மளால பார்க்க முடியும். ஒன்று, ஒரு ஒரு வாட்டி குற்றம் செஞ்சுட்டு அப்ஸ்கேண்ட் ஆகி போனாங்க அப்படின்னா போலீஸ் அவங்கள தேடக்கூடிய விஷயம் நம்மளால பார்க்கப்படுது. இன்னைக்கு எல்லாருமே எடுக்கிற டேக் என்னவா இருக்கு இந்த இடத்துல அப்படின்னா, நான் தான் வந்து கரெக்டாக கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேனே, நான் தான் கண்டிஷனல் பெயில வெளியே வந்தா ரொம்ப ப்ராப்பராக சைன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த அனனிசி ஞானசேகரன் விஷயத்துல அதானே பார்க்க முடிஞ்சது. இருபதுக்கும் பேர் மேற்பட்ட கேஸ், அதுல பிரசன்ட்லேயே ஆறுல இருந்து ஏழு பெண்டிங் கேஸ் இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன் போலீஸ் கண்காணிப்புல இல்லையான்னு அந்த இடத்துல நம்ம கேட்டோம். கேட்கும் போது அவர் அவர் வருவாருங்க, காவல்துறை தரப்புல இருந்து சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. வருவாருங்க, வந்தா அவர் போவார், ப்ராப்பராக சைன் பண்ண வேண்டிய இடத்துல சைன் பண்ணுவார், ப்ராப்பராக ட்ரையல் அட்டன் பண்ண வேண்டிய இடத்துல அட்டன் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு போர்வைக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் எல்லாருமே. அதனால தான் இப்போ அப்ஸ்கேண்ட் ஆயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, ரொம்ப நாளாக அப்ஸ்கேண்ட் இருந்து சடனாக இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு வரப்போ அவர் கைது செய்யப்படுவாரா மாட்டாரா? கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் இல்லையா? ஏன்னா இதுவே இங்கே யுவராஜ் இந்த இந்த கேஸ் எல்லாமே நடக்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு நாள் வந்துட்டு இந்த இடத்துல அப்ஸ்கேண்டா இருந்து அதுக்கப்புறம் ப்ரெஷர் ரொம்ப போட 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 தான் அதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடி கிட்ட அவர் சரண்டர் ஆனதை நம்மளால இங்கே பார்க்க முடிஞ்ச விஷயமா இருக்கு இந்த கேஸ்ல.
மேம், முதல் எனக்கு யுவராஜ்ன்றவர் யாரு, அவரோட பின்புலம் என்ன? ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளா வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா சாதாரணமாக ஒரு நபரை வந்து இவ்வளோ கொண்டாட முடியாது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் அவரோட பின்புலமோ இல்லை அவரோட ஜாதி சார்ந்தோ இல்லை அந்த கூட்டத்துக்கோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார்ல. இப்போ முதல்ல அவர் எப்படி உருவாரார்? யுவராஜ்ன்றவர் இவ்வளோ பெரிய ஆளா, இவ்வளோ மதிக்கத்தக்க ஒரு ஆளா வந்து நிற்கிறாங்க, மாவீரனேன்னு சொல்லி எல்லாருமே கத்துறாங்க. அந்த கூட்டமே சேர்ந்து மாவீரனேன்னு கத்தும் போது இவ்வளோ ஆட்களை சம்பாதிச்சு அப் அப்படி என்ன பண்ணிட்டார் அவர், அப்படி அப்படி என்ன சாதனை பண்ணிட்டான்றதான் இப்போ கேள்வி.
உங்களுக்கு இன்னும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அந்த கல்ச்சர் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, மேபி பாக்குறவங்களாம் ரிலேட் பண்ண முடியும் நான் நினைக்கிறேன். இன்னைக்குமே முக ஜாடையை வச்சு அவங்க எந்த ஜாதிக்காரங்கன்னு சொல்ற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. அது அதெல்லாம் நீங்க நம்ம எங்கேயோலாம் வேண்டாம், இதே சென்னையில அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இன்னும் நம்ம ப்ராப்பர் சவுத் போக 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 நிறைய நம்ம நடக்கக்கூடியது வந்து ஆணவ கொலை பார்ப்போம், இல்லைன்னா லைக் இந்த கூலிப்படை ஏவி விட்டு பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த ஜாதியின் பேரில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னும் எவ்வளவுதான் முன்னாடி போயிட்டு பிற்காலத்துல இருந்து முற்காலத்தை தாண்டி நம்ம முன்னாடி போயிட்டு இன்னும் நம்ம நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வரணும், நிறைய சாதிக்கணும், பிள்ளைகளுக்கு வந்து ஜாதி இல்லாம வந்துட்டு வளர்க்கணும். ஏன்னா நம்ம லாவே அதுதானே சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. All are all people are equal and equal equality before law equal protection of law தான் நம்ம சொல்றோம், irrespective of race, caste, gender, sex, community அதான். பட் ஆனால் ஸ்டில் இன்னமும் நம்ம அங்கே போய் பார்த்தோம்னா அவங்க சொல்ற ஒரு விஷயம் இன்னும் ஒரு அதை விட ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீ பேசுற உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருக்கணும். நீ பார்க்குற ஒரு பொண்ணு, ஏன்னா இப்போ நானும் நிறைய கேட்டிருக்கேன் அந்த மாதிரி, நாளைக்கு அவங்க பையனோ பொண்ணோ வளர்ந்து வரும்போது அவங்க போய் உட்காந்து பேசுறாங்க பாருங்க ஸ்கூல்ல, அந்த பர்சன்ஸ் கூட அவங்க ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருக்க வேண்டும், இல்லைன்னா உன் படிப்பை நிறுத்திடுவேன், உன்னை அடுத்த கட்டத்துக்கு போக விட மாட்டேன், அந்த மாதிரி சொல்றவங்களும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி மக் இவங்களை தான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னோட தலைவனா ஏத்துக்கிறாங்க. அது எப்படி ஆகுதுன்னா தன்னை காக்க வந்தவங்கன்ற மாதிரி யாருமே இங்கே இல்லை. இது இப்படி யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு கொடுத்து உதவுறதோ இல்லை அவங்கள அடுத்த கட்டத்தை கொண்டு வரதை தலைவனா ஏத்துக்கலாம், கண்டிப்பா ஏத்துக்கலாம். இங்க மக்கள் அதை பார்க்க ரெடியா இல்லை. என்னோட ஜாதின்னு ஒரு டேக்லைன் இருக்கு, அந்த ஜாதி பேரை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஒருத்தர் வேணும். ஸோ அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது தான் இவர் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நல்ல வெல்டுடாவே இருக்கார் because of business and everything. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஜாதி தலைவனா உள்ள கொண்டு வந்து ஒரு தலைவரா சித்தரிக்கப்பட்டு வை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனு மனுஷன் தான் இந்த இடத்துல யுவராஜ் அப்படிங்கிற பர்சன்.
அந்த கேஸ் நடக்கும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ணுச்சு மேம்? அந்த கேஸ் உள்ள வரும்போது இதை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அந்த டைம்ல?
அதில் நிறைய இஷ்யூ இருக்குது. அதில் வந்து ஒரு ஒருத்தர் டிஎஸ்பி விஷ்ணுபிரியாவும் அதில் சூசைட் பண்ணிக்கிட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சது அதில். ஏன்னா அதுக்கப்புறம் தான் இது முதல்ல வந்துட்டு காவல்துறை கிட்ட இருந்த கேஸை தான் அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட வலியுறுத்தலின் பேரில் எல்லாமே என்ன ஆச்சுன்னா இந்த சிபிசிஐடி கிட்ட வந்து கோகுல்ராஜ் கேஸ் மாற்றப்பட்டது. இவங்களை விஷ்ணுபிரியா கேஸ் வந்து சிபிஐ கிட்ட மாற்றப்பட்டது ஒன்று. ரெண்டாவது நம்ம நிறைய ஆடியோ நோட்ஸ் அப்போ லீக் ஆகிறத நம்ம பார்த்துருப்போம். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நூற்றி அஞ்சு நூற்றி ஏழு நாளுக்கு அப்புறம் இவர் வந்து சரண்டர் ஆனாருன்னு சொல்லி சிபிஐ கிட்ட. அதுக்கு முன்னாடி விஷ்ணுபிரியா அவர்களும் அந்த யுவராஜ் அவர்களும் பேசின ஆடியோஸ் நமக்கு நிறைய ரிலீஸ் ஆனது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போவே ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து கெஞ்சுவாங்க அவர்கிட்ட, ப்ரெஷர் எல்லா பக்கம் இருந்தும் வருது, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இது வந்து அதிமுக இருந்தப்பவையும் இந்த கேஸ் நடந்தது, திமுக இருந்தப்பையும் இந்த கேஸ் நடந்தது, ரெண்டுமே ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கும் போதே. ஸோ எல்லா சைடும் எங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, நீங்கள் வந்து சரண்டர் ஆயிருங்க சரண்டர் ஆயிருங்க அவங்க கெஞ்சுவாங்க ஆக்சுவலி அந்த இடத்துல அந்த ஆடியோவில். அதெல்லாம் இருந்தும் தாண்டி ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் பீப்புளோட ப்ரெஷர், ஹையர் அஃபிஷியல்ஸோட ப்ரெஷர், இந்த பிடிக்க முடியலன்ற ஒரு ப்ரெஷர், எல்லா ப்ரெஷரும் சேர்ந்து தான் அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே பார்க்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது இங்கே மோகன் அவர்கள் வழக்க வழக்கறிஞர் அவர்களே இந்த இடத்துல சொல்லியிருப்பார் என்ன அப்படின்னா, அரசு தரப்பு வழக்கறிஞர் வர வழக்கறிஞர் சரியாவே அந்த இடத்துல எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஸ்பெஷல் பர்சனாக இவரை உள்ள கொண்டு வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவருமே இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இல்லை இது வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னா ஒரு அமௌண்ட் பே பண்ணணும் ஃபீஸ், அந்த மாதிரி ஒரு ரூபாய் இல்லாமல் இந்த கேஸுக்கு நான் வாதாட்டினேன்னு அவருக்கு அதுக்கு அதுக்கான விருதும் அவர் வாங்கியிருக்காரு இந்த இடத்துல அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமாகட்டும். ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா விஷ்ணு விஷ் அந்த ரெண்டாவது வந்து இந்த கோகுல்ராஜுக்கு எதிராக இருக்க சுவாத்தியே பிறல் சாட்சியா மாறினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது இடத்துல. அதாவது ஹாஸ்டைல் விட்னஸாக மாறிட்டாங்க அந்த இடத்துல. அதற்காக நீ நீதிமன்றமும் இங்கே வந்து அவங்க மேலே கண்டெம்ப்ட்ஸ் ஆஃப் கோர்ட் ஆக்ட் கீழே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் தாண்டி ஃபைனலாக இந்த கேஸ் இதுதான் அப்படின்னு ஊர்ஜிதம் ஊர்ஜிதமானது வந்துட்டு பார்த்தோன்னா only with help of technology. அந்த டெக்னாலஜி என்ன இருக்கோ அது மட்டும் இல்லை அப்படின்னா இந்த கேஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு சாட்சியங்கள் விசாரிக்கப்படுதுங்க. இரநூத்தி எழுபத்தி நாலு பேஜ் ஆஃப் ஜட்மெண்ட் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு மொத்தம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் எப்போ இதெல்லாம் இது பண்ணி தான் கொடுக்கப்பட்டது ஒன்று. ரெண்டாவது பெரிய இதில் ஒரு சிக்கலாக இருந்த விஷயம் என்னவா இருக்குன்னா, லோ லோவர் கோர்ட்லேருந்து இந்த கேஸ் வேண்டான்னு சொல்லி அவங்க அம்மா வந்துட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் இது வந்து சஸ்பீஷியஸ் டெத்துன்னு முடிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இது தற்கொலைன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா ரயில்வே ட்ராக்ல வந்து தலை துண்டிக்கப்பட்ட நிலையிலும் நாக்கு துண்டிக்கப்பட்ட நிலையிலும் இருந்தப்போ இல்லைங்க ரயில்வே ட்ராக்ல அதனால தான் தலை துண்டிக்கப்பட்டுருச்சு தற்கொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று இதில் வந்து கோகுல்ராஜ் ஃபோனில் நம்மளால பார்க்க முடிஞ்ச விஷயம் ஒரு வீடியோவும் ஒரு ரெண்டு பேஜுக்கான கைப்பட எழுதின லெட்டரும் இந்த இடத்துல கிடைக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிய வரும், அது தெரிய தெரிய வந்தது. அப்புறம் போலீஸ் எப்படி அப்புறம் இருப்பாங்க, ஃபோனை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் அனுப்பும் போது தான் தெரிஞ்சது இந்த யுவராஜோட டிரைவர் இருக்கார் இல்லையா, டிரைவரோட ஃப்ரெண்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி அவர் ஃபோனில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் அவங்களே எடுத்து அவங்களே சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். ஏன்னா கொலையை தற்கொலையாக மாற்றுவதற்காக அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வச்சு இவ்வளோ சிக்கலையும் தாண்டி கான்ஸ்டியூட் பண்ணி கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்க நமக்கு.
மேம் அதே மாதிரி அந்த கேஸில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி யுவராஜ் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருப்பார். இது வந்து நான் என்னோட ஜாதியை வந்து காப்பாற்றினதா நினச்சி பெருமைப்படுறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், எனக்கு வந்து வருத்தம்லாம் இல்லை, மன வருத்தம்லாம் இல்லை, ஜெயிலுக்கு போகிறதுன்னு எனக்கு புதுசு கிடையாது, இது என்னோட முதல் கேஸும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான். ஸோ அவருக்கு பின்னாடி என்னென்ன கேஸ்லாம் இருக்குது, அப்படி என்ன எத்தனை தடவை தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு அவர் பேசுகிற வச்சு பார்க்கும்போது?
இல்லை, இப்போ அவர் வந்து பெருசாக ஜெயிலுக்கு போகப்பட்ட ஒரு கேஸ் இதுவாக தான் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அவர் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு அஃபென்சஸ் பெருசாக செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட்ஸ் இது வரைக்கும் நமக்கு நமக்கு வந்து வரல இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது சொன்ன மாதிரி நான் அந்த பெரிய விஷயம் சொல்லல, அவரே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா ஒருத்தவங்க இருந்து அவங்க வாயால் விடுற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் லால வந்து பெருசாக கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு ஃபேக்ட். அதாவது ஒரு குற்ற செயலில் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு எவிடன்ஸ் தான் அகெயின் பார்க்கும்போது. இவர் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, புதிய தலைமுறையில வந்து உட்காந்துட்டு வீடியோ கால் வராரு, ஐ மீன் வீடியோ கான்ஃபரன்சிங்ல வந்து பேட்டி கொடுக்கும்போது அதில் தான் அவர் மாட்டின ஒரு விஷயமா இருக்கு. ஒன்று சிசிடிவி, அதாவது அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோவில்ல இருந்து சிசிடிவி மாட்டியாச்சு அந்த இடத்துல. ஏன்னா அவர் தான் வந்து சுவாத்தியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கோகுல்ராஜ் அங்கே வந்து கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடிஞ்சது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, அந்த வீடியோ காலில் இருக்கு, வீடியோ இது இருக்கு இல்லையா, கான்ஃபரன்சிங், அவர் அப்ஸ்கேண்டா இருந்த டைம்ல வந்துட்டு தான் ஒரு நிரபராதி தான் ஒரு நிரபராதின்னு அவர் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, புதிய தலைமுறை தான் அப்போ பெரிய விஷயம் வந்து அவர் உட்காரும் போது அதில் அதில் அந்த ஆங்கர் கார்த்திகை செல்வனையும் ஒரு பெரிய விட்னஸாக அதில் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவர் தான் அந்த கொஸ்டினை கேட்டார். கேட்கும் போது தான் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை அவர் அங்கே சொல்லியிருந்தார், என்னோட ஜாதியை காப்பாற்றுவதற்காக நான் என்ன வேணால் செய்வேன், எந்த எல்லைக்கும் போவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் இங்கே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக மாற்றப்பட்டுருச்சு. அப்போ அவரே அவர் வாயில ஒத்துக்கிட்டார் இல்லையா, ஜாதிக்காக எந்த எல்லைக்கும் நான் போவேன் அப்படின்னா, which means அவர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தான் இங்கே இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு எவிடன்ஸாக பார்க்கப்பட்ட விஷயம் இதுதான் இங்கே.
மேம், அதே மாதிரி இந்த பரோல்னா என்ன ஃபஸ்ட்டு? ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் என்ன? ஒரு ஆயுள் தண்டனை ஒன்று ரெண்டு இல்லை மூணு ஆயுள் தண்டனை ஒரு ஆளை வந்துட்டு பரோலில் எடுக்கிறாங்கன்னா, ஸோ இது எவ்வளோ நாளுக்கான ப்ராசஸ்ஸு? இது உடனே கொடுத்துருவாங்களா? முதல்ல இந்த மாதிரியான ஆட்களை வந்து வெளியே விடுவாங்களா? ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆணவ கொலை ஒன்று பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் உள்ளே போயிருக்காங்க. இவ்வளோ சாதாரணமாக வெளியே விடுவாங்களா ஃபர்ஸ்ட்? இதுக்கப்புறம் ஆயுள் தண்டனை சாகும் வரை சிறை வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
ஸோ இதுக்கப்புறம் இவங்களை வெளியே விடுவாங்களா இப்போ?
ஆமாம், இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு பேர் சந்தேக வலயத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டு பத்து பேர் வந்து அந்த இடத்துல இப்போ வந்து தண்டனை கைதிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க ஆக்சுவலி. சரி, அப்புறம் இங்கே என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா சித்ரா அவர்கள் வந்து அந்த ஐந்து பேருக்கு வந்து தண்டனைகளை குறை குறைச்சாங்க இல்லையா, அஞ்சு வருடமா, அதையும் எதிர்த்து கோர்ட்டில் போனாங்க. பட் அது வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அந்த பெட்டிஷனு. ஏன்னா இங்கே நீங்கள் கேட்குற மாதிரி போடப்பட்ட செக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸாக தான் போடப்பட்டிருக்கு. ஐபிசி போடப்பட்டிருக்கு, prevention of like atrocities against S C S T act அது போடப்பட்டிருக்கு. சரி, பரோல் அப்படின்னா இங்கே என்னன்னா எக்ஸப்ஷனல் கேசஸ் ஏதாவது ரொம்ப வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது ஏதாவது ஒரு கெட்டது அப்படின்னு நடக்கும் போது சுப்ரீம் கோர்ட்லேயோ கோர்ட்லேயோ நம்ம போயிட்டு கேட்குறப்போ இந்த மாதிரி கேசஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ அவங்க அக்செப்ட் பண்ணணும். Judge has to accept again. ஒரு பெட்டிஷன் போடுறாங்க இந்த விஷயம் தான் அப்படின்னும் போது அவங்க அக்செப்ட் பண்ணி பரோல் அப்படிங்கிறது அது வந்து டூ டேஸாக இருக்கலாம், ஒன் வீக்காக இருக்கலாம், அந்த மாதிரி depends with period. To the maximum அவ்வளோ நாள்லாம் தள்ளி கொடுக்க மாட்டாங்க. எந்த காரியத்துக்காக போறீங்க, ஒரு ரெண்டு நாள் இப்போ எடுத்துக்கோங்க, வீட்டில் ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா டெத்துக்கு போவாங்க, அப்புறம் காரியத்துக்கு போவாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா. அதுக்காக அவங்களுக்கு அந்த பதினஞ்சு நாள் ஒரு மாதம் பரோல் கொடுப்பாங்கன்றது கிடையாது. அகெயின் அது வந்து depends with the severity of the offences. எல்லா அஃபென்ஸ்க்கும் ஒரே மாதிரி பரோல் பீரியடும் இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது. சிவியாரிட்டி ஆஃப் அஃபென்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ரொம்ப இந்த மாதிரி கொடு ப்ரூட்டல் மர்டர் இருக்கும் அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இறந்த அன்னைக்கு போயிட்டு வரீங்களா, திரும்ப என்னைக்கோ அந்த மாதிரி. ஸோ ஆஃபனும் அந்த இடத்துல கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இவரும் இங்கே வந்ததும் இரண்டு நாள் பரோலுன்னு தான் சொல்லப்படுது. வந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு உடனே திரும்ப ஜெயிலுக்குள்ளே போகக்கூடிய ஒரு விஷயம் தான் இருக்குது. அதுவும் ஃபுல் போலீஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட தான் இங்கே வந்து அவர் கொண்டு வரப்பட்டிருக்காரு இந்த இடத்துல. ஸோ இதுதான் வந்து லைக் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் பெட்டிஷன் மாதிரி போட்டு அதை ஜட்ஜி அக்செப்ட் பண்ணாங்கன்னா, இஃப் அவங்க கேட்குற விஷயம் கன்சிடர் கன்சிடரபிளாக நியாயமாக இருந்ததுன்னா கொடுக்கப்படும். ரெண்டு நாள் ஒரு சம்திங் அந்த மாதிரி தான், அதிகபட்ச பீரியட் கொடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி இவர் முடிச்சுட்டு போகும்போது மேல இருந்துட்டு எனக்கு வந்துட்டு டைம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன், அடுத்த தடவை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு போறாரு. ஏதோ பிக்னிக் வந்துட்டு போற மாதிரி, நான் போயிட்டு ஊருக்கு போயிட்டு இன்னொரு அஞ்சு நாலு நாள்ல வந்துடுறேன், அப்போ மீட் பண்ணலான்ற மாதிரி.
ஆமாம்,
ஸோ அடுத்த தடவை சந்திப்போம்னு சொல்லும்போது அதுவுமே ஒரு கேள்வியா அந்த இடத்துல வந்து விழுகுது. திருப்பி இந்த கேஸை வந்து எடுத்து நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுக்காக கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சு, ஏன்னா அங்க வந்த ஆட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள், அரசியல் சார்ந்த ஆட்களும் சரி, இல்லை வந்துட்டு ரவுடிசம் பண்ற ஆட்களும் எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள்.
மோஸ்ட்லி ரவுடிசம் ரிலேட்டட்.
அங்க வந்துட்டு போலீஸ் வெளியே தான் நிப்பாங்களே தவிர்த்து இவர் பக்கத்துல நிக்க போறதில்ல. அந்த கூட்டத்துல என்ன பேசியிருப்பாரு, இல்ல திருப்பி இதுக்காக ஒரு முயற்சி பண்ணி இதை எது நீங்க பண்ணீங்கன்னா நான் இப்படி வெளியே வந்துடலான்ற ஏதாவது ஒன்று பேசியிருப்பாரா?
கரெக்டாக.
ஸோ அது எதுவுமே நமக்கு வந்து இன்னமும் வெளியே தெரிய வரல. ஒரு போட்டோ பாக்குறோம், ரெண்டு பெரிய ரவுடிகள் வந்து நிக்கிறாங்க, இவரு கூட இவருக்கு தொடர்பான்றதே நமக்கு அப்பதான் தெரிய வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? இல்லை ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு பக்கம் மூவ் பண்ணா இவர் வெளியே வரலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஒரு விஷயம் நான் சொன்னேன், இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்பீல் தான் அடுத்தது பாக்கி இருக்க ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு கீழே அமர்வு நீதிமன்றம் கொடுத்ததை திரும்ப வந்து ஹைகோர்ட் வந்து உச்ச இது வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஓகே, இப்போ இருக்கிற ஒரே விஷயம் உச்ச நீதிமன்றம் மட்டும்தான். இந்த விஷயத்தை எடுத்துட்டு அவங்க அப்பீல் போகலாம், அது ஒன்று மட்டும் தான் இங்கே நடக்க போகுது. ஏன்னா மற்ற அங்கே கொடுத்த அதே பனிஷ்மெண்ட்ஸ் அதே விஷயத்தை தான் இங்கே திரும்ப ஹைகோர்ட்லேயும் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா ஆனால் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு சுவாதின்ற ஒரு பர்சன் தான் ஸ்டேட்மெண்ட்டில் சொன்னது ஒன்று, முதற்கட்ட விசாரணையில் சொன்னது ஒன்றா இருக்குது, ஃபைனல் விசாரணையில் சொன்னது ஒரு விஷயமா இருக்குது அந்த இடத்துல. அதனால தான் அவங்க மீதும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க, அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கீழே. ஆனால் இவருக்கு இங்கே என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு திரும்ப போவாங்க. ஓகே, சுப்ரீம் கோர்ட் போகும்போதும் இந்த பெட்டிஷன் வந்து அட்மிட் பண்ணப்படுதான்றது மொதல் விஷயம் இருக்கு. அதாவது ஃபார் அப்பீல் ஃபேக்டர். ஓகேங்க, இந்த கேஸ் எடுத்து நாங்கள் விசாரிக்கிறோம், அந்த பெட்டிஷன் அட்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க போகுது. அங்கேயே அட்மிட் ஆயிட்டாலும் திரும்ப வந்து இந்த தண்டனைகள் குறையுமா அப்படிங்கிறது கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக உறுதிப்படுத்தின ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல டிஜிட்டல் எவிடன்ஸே இல்லைன்னு நம்ம விட்டுறலாம், வெறும் விட்னஸ் தான் அப்படின்னும் போது கொஞ்சம் முன்னுக்கு பின்னா மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்றைக்குமே ஃபார் எவராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று இதில் கேட்டோம்னா ஹைகோர்ட் ஜட்ஜஸே இந்த விஷயம் திரும்ப ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் எல்லா பிளேஸையும் பார்த்துட்டு வந்து தான் திரும்ப அந்த கன்ஃபர்மேஷனே கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ரயில்வே விஷயமாகட்டும், தண்டவாளமாக இருக்கட்டும், ப்ளஸ் அந்த கோவில் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அந்த சிசிடிவியோட ஒப்பிட்டு தான் இந்த விஷயமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டில் இது கண்டிப்பாக குறையுமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஷின் மார்க், குறையறதுக்கு சான்சஸ் இல்லை. இன்னொரு விஷயம் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆயுள் தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. அதாவது பத்து வருஷம் இல்லை பதினாலு வருஷம் கொடுக்கும் போது அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டோட ஒரு அரசுக்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது இந்த இடத்துல. என்ன ப்ரிவிலேஜ் இருக்குது அப்படின்னா, ஒரு பத்து வருடங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜெயிலுக்குள்ளே இருந்து நன்னடத்தை காரணமாக அவங்கள வெளியே அலோவ் பண்ணலாம். ஓகே, பட் அதுவும் யுவராஜ் விஷயத்தில் நடக்குமான்னு கேட்டால் அதுவுமே இந்த இடத்துல கொஷின் மார்க் தான், வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒன்றுல ரெண்டுல மூணு ஆயுள் தண்டனை இந்த இடத்துல இருக்கா, ப்ளஸ் ஆகும் வரை சிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்குமே இந்த இடத்துல வாய்ப்பு கிடையாது. ஸோ ரெண்டுமே இந்த இடத்துல வாய்ப்பில்லாத ஒரு விஷயமா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, ஏன் தமிழகமாக இருக்கட்டும், தமிழகத்தை சார்ந்த நீதிமன்றமாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், ஜாதி சார்ந்த கட்சிகளை ஏன் அங்கீகரிக்கிறாங்க? முதல்ல ஜாதி பேரை வச்சு ஒரு கட்சியை வந்துட்டு எப்படி அங்கீகரிக்கிறாங்க, எப்படி அதுக்கான முதன்மை உரிமையை வந்து கொடுக்குறாங்க இப்போ?
சரி, முதன்மை உரிமைன்றதை தாண்டி உங்களுக்கு இப்போ எப்படி சொல்றது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இதே எடுத்துக்கோங்க. முதல்ல முதல்ல இவர் ராமதாஸ் அவர்கள் போகும்போது சில விஷயம் வன்னியர் ட்ரஸ்ட்டுன்னு தான் அந்த இடத்துல ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அது பேர் மாற்றப்பட்டுச்சு, காலேஜ் பேர் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு மாற்றப்பட்டுச்சு. பட் ஆனால் ரீசெண்ட் டைம்ல அதுக்கான விஷயங்கள் மாறிட்டு வருது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாணியர் சங்கம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இல்லை ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இப்போ மாற்றப்பட்டுட்டு வருது. அந்த இடத்துல அதுக்கான பெயர்களை மாற்றுங்க, வேற யாராவது பேரை வச்சு சங்கம் அப்படின்னு வைங்கன்றது ஒன்று. நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்த்துருப்போம், இந்த ஸ்ட்ரீட்லலாம் இருக்க போர்டில் இருக்க ஜாதி பெயர்களை எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இன்னொன்று அதே மாதிரி இப்போ எங்கே பப்ளிக் பிளேசஸ்லையும் ஜாதி பெயரை சார்ந்து எந்த போர்டும் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. பட் அது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுதான் எனக்கு விஷயம் இருக்கு. நம்மளே கிராஸ் ஆகுறோம் எத்தனையோ அந்த மாதிரி இடத்துல நம்ம பார்க்கறது இல்லையா சொல்லு, அந்த மாதிரி விஷயம் தான். இன்னொன்று இப்போ அரசியல் கட்சி அப்படின்னு வரும்போது பார்த்தோன்னா அவங்க இப்போ எடுத்துக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் பிற்படுத்தப்பட்டோர் இருக்காங்க அப்படின்னா அதற்காக குரல் கொடுப்பதற்காக மட்டுமே நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு, ஓகேங்களா, அது எந்த எந்த ஜாதியாக இருந்தாலும் அட்வான்டேஜாக எடுத்துட்டு மற்றவங்களை மட்டும் தட்டுறது அந்த இடத்துல பண்ணக்கூடாத ஒரு விஷயம். ஓகே, அது வந்து அகெயின்ஸ்ட் லா, இன்னொன்று அகெயின்ஸ்ட் ஹியூமனிட்டி கூட அந்த விஷயம். ஆனால் இன்னைக்கு வருத்தத்துக்குரிய விஷயமா பார்க்கக்கூடியது என்னவா இருக்குன்னா, அரசியல் களம் அப்படிதான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படிங்கிறத தாண்டி அது அவங்கள வந்து ரொம்ப இன்னும் தட்டி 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 மட்டம் தட்டி வச்சு அவங்கள ரொம்ப பெரியவங்களாகும். ஏன்னா இப்போ இதுல ஒரு விஷயம் இருக்கு. ரீசெண்டாக வந்துட்டு இந்த யூடியூபரே ஒருத்தவங்க வந்துட்டு அரெஸ்டான ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியும். என்னன்னா இந்த பர்டிகுலர் ஜாதியினர் இப்படிதான் இருப்பாங்க, அவங்க தான் எல்லா குற்ற செயலையும் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். யார் சொல்ற, மீரா மிதுன் இல்லையா, அவங்க அதுலேயும் வந்து ஏன்னா அவங்க மேலே அஞ்சு வழக்குகள் இருக்கு, அவங்க மேலேயும் prevention of the S C S T act, atrocities act அவங்க மேலேயும் போடப்பட்டது. ஏன்னா அவங்க சொன்ன ஒரு விஷயம், இந்த ஜாதியை இவங்க இப்படி தாங்க இருப்பாங்க, எல்லா குற்றச்செயலையும் ஈடுபடுறது இவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட் நம்ம எங்கேயுமே கொடுக்கவும் கூடாது. ஒன்று. இன்னொன்று, எல்லாருமே மாறணும் மாற்றணும்னு நினைக்கிற விஷயம் அதான். ஏன் யூனிஃபார்ம் சிவில் கோட் நம்ம அதனால தானே சொல்லிட்டு இருக்கோம், ஜாதி வேண்டாம் எதுவும் வேண்டாம், எல்லாருமே ஒன்று. ரிசர்வேஷன் எப்படி கொடுங்க, அவங்களோட திறமையை வச்சு ரிசர்வேஷன் கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நீங்கள் பேசிட்டு இருக்கோம். மேபி கூடிய சீக்கிரம் அந்த மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்க பார்க்கலாம் பார்க்கணும், அதுதான் விஷயம் ஒன்று. But at the same time ஜாதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் லா கொண்டு வாங்க, இது யாருக்காவது இவ்வளோ பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, யாருக்காவது ஒருத்தருக்கு அங்கே பயம் இருக்கா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம ஜாதியை காப்பாற்றுறதுக்கு ஒரு கொலை பண்ணதாவே அங்கே யாருமே நினைக்கவே இல்லை, அது கொலைனே நினைக்கல, ஒரு உயிரை எடுத்துட்டாங்கன்னே நினைக்கல. அந்த சேஞ்ச், அந்த ரியலைசேஷன் வந்தால் மட்டும்தான் இந்த ஆணவ படு படுகொலை, ஜாதிய கொலைகள் எல்லாமே நம்மளால அட்லீஸ்ட் த நிறுத்த வேண்டாம், தடுக்கவாத முடியும் கொஞ்சமாச்சும்.
ஓகே மேம், நன்றி மேம், thank you.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.